ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது வயதானவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், உடல் பருமனாக இருக்கின்றவர்கள், அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் எல்லோருக்குமே ஒரு நாற்காலியில் அமர்ந்து எளிமையான பயிற்சிகள். அதன் மூலமாக, அந்த யோக பயிற்சியின் மூலமாக நம்ம உடலை எப்படி நன்றாக வைத்துக் கொள்ளலாம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பித்தப்பை நன்றாக இருக்கணும், கல்லீரல் நன்றாக இயங்கணும். இந்த பித்தப்பை கல்லீரலால் நன்றாக இயங்கணும்னா அதற்கு பல வகையான ஆசனங்கள் இருக்கின்றன. அந்த ஆசனங்களையும் அந்த முதிரைகளையும் வயதானவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே எப்படி பயிற்சி பண்ண போகிறாங்க. நம்ம உடம்புல கழிவுகள் எல்லாம் கரெக்டாக வெளியேறணும் அப்படின்னா அந்த லிவரினுடைய இயக்கம் நன்றாக இருக்கணும், பித்தப்பையின் இயக்கம் கரெக்டாக இருக்கணும். நாம் எடுக்கக்கூடிய உணவு, அந்த உணவில் இருக்கக்கூடிய கழிவுகள், மனதில் இருக்கக்கூடிய கழிவுகள். இப்போ மனக்கழிவுகள் அப்படின்னா கோபம், கவலை, டென்ஷன், டிப்ரெஷன், எதிர்மறை எண்ணங்கள், இது எல்லாமே பார்த்தோன்னா மனக்கழிவுகள் அப்படின்னு யோக முறையில் சொல்கிறோம். அப்போ எண்ணங்களையும் சுத்தப்படுத்துவது தான் யோகம். இந்த உடல் மனம் இரண்டும் ஆன்மாவோடு உயிரோடு இணைந்து செயல்படக்கூடிய நிலையை யோகக்கலைகளின் மூலமாக நாம் பயில்கின்றோம். அப்போ இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக உங்கள் உடல், உங்களது மனம், உங்களது உயிர் மூன்றுமே ஒன்றிணைந்து விடும். இந்த உடலும் மனமும் உயிர் என்ன சொல்கின்றதோ அந்த ஆத்மாவினுடைய குரலை கேட்டு நடக்கக்கூடிய நிலை நமக்கு வந்துவிடும். இது நம்ம தொடர்ந்து பயிற்சிகளை பண்ணிக்கிட்டே வரணும். இவ்வளவு நாட்களாக ஒரு மனிதன் தனக்குள் இருக்கக்கூடிய உயிர் ஆற்றலை உணரலை. இப்போ இந்த பயிற்சியின் மூலமாக நம் உடலுக்குள் இந்த உடலை பாதுகாக்கக்கூடிய ஒரு சக்தி, ஆற்றல், ஒளி பொருந்திய ஆத்மா, உயிர், பிராணன், இது எல்லாமே நமக்குள்ளதான் இருக்குது. அதை மையப்படுத்தி தான் நம்ம இந்த பயிற்சிகளை பண்ணுறோம். இது எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு நோய் எதிர்ப்பாற்றலை தரக்கூடிய ஒரு பயிற்சிகளாகும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ ஒரு நாற்காலியில் அமர்ந்து நௌகாசனம் அதனுடைய நிலைகள் எப்படி பண்ண போகிறாங்கிறத பார்க்க போகிறோம். முதலில் இவ்வாறு நாற்காலியில் அமர்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். பிரீத் அவுட் பண்ணும்போது வயிறு உள்ளே போயிடணும்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு நாற்காலினுடைய உதவியோடு எப்படி பயிற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். நேயர்களே, இப்போ இந்த மாதிரி நாற்காலியில் எதிரில் ஒரு நாற்காலி போட்டிருக்காங்க. ரெண்டு கால்களையும் எதிரில் இருக்கக்கூடிய நாற்காலியில் வச்சுக்கிட்டாங்க. கண்களை மூடி மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும் ஒரு பத்து வினாடிகள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ மெதுவாக அந்த ரெண்டு கால்களை ரைஸ் பண்ணி ரெண்டு கையினால் பிடிச்சிக்கிடுறாங்க. One two three four five. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல ஃபைவ் செகண்ட் ஆரம்பிங்க. ரொம்ப உடல் பருமனாக இருக்கிறவங்க நல்லா ஸ்ட்ராங்கான நாற்காலியாக போட்டுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் உட்கார்ந்துருக்கக்கூடிய நாற்காலி கீழே விழாமல் இருக்கும். மீண்டும் ஒரு முறை மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். ரெண்டு கையினால் கால் பிடிச்சிக்கோங்க. One two three four five. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஐந்து செகண்ட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வாரம் கழித்து பத்து செகண்ட் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இப்போ மெதுவாக மீண்டும் ஒரு முறை மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. இப்போ பொடு பொறுமையாக திரும்பி அமர்ந்து கொள்ளுங்கள். இதோடு சேர்ந்த முத்திரைகள் பார்ப்போம். முதல் முத்திரையாக பிராண முத்திரை பார்க்க போகிறோம். இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு பத்து வினாடி. கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. மோதிர விரல் சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மோதிர விரல் சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல். பிராணமுத்திரை. மற்ற விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பித்தப்பை நல்ல பிராணாற்றல் பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். லிவருக்கு நல்ல ஒரு பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு மனம் மூச்சில் கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முதிரை சுத்தப்படுத்தும் முத்திரை. மோதிர விரலுடைய கீழ்ப்பகுதியில் கட்டை விரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுக்குறாங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். சிறுகுடல் பெருங்குடல் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். பித்தப்பை நன்றாக பிராணசக்தியை பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை பண்ண போகிறாங்க. கட்டை விரல் உள்ள வச்சுக்கோங்க, நாலு விரலும் அடிச்சுக்கோங்க. ஐந்து முறை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் முழுக்க உயிராற்றல் நன்றாக பரவுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். சுறுசுறுப்பு இல்லாதவர்கள், வயதானவர்களுக்கு ஒரு சுறுசுறுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். அவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கைகளும் முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ரெண்டு நாசு வழியாக ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ உங்கள் மனசு அப்படியே முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நம்முடைய முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை, உங்களது உணர்வை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். ஒரு இரண்டு நிமிடங்கள். இப்போ அப்படியே கை பிராணமுத்திரை வச்சுக்கோங்க. மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. உங்களது உணர்வை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியில் கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடங்கள் அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை கட்டவரில் வச்சுக்கோங்க, நாலு வரல மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் முழுக்க உயிராற்றல் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை மோதிர விரலில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை நிதானமாக இடைவிடாமல் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். நம்ம உடம்புல அதிகமான தசைகள் வெளியேறக்கூடிய நிலை கிடைக்கும். உடம்புல கழிவுகள் கரெக்டாக வெளியேறும். பித்தப்பை நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். லிவருக்கு நல்ல சக்தி ஓட்டம் கிடைக்கும். கண்கள் மிகச் சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும். காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. வீட்டில் உள்ளவர்கள், வயதானவர்கள் நிதானமாக காலையில் சாப்பிட்றதுக்கு முந்தி, மதியம் சாப்பிட்றதுக்கு முந்தி, மாலை சாப்பிட்றதுக்கு முந்தி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.